ஹலோ வைதேகி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
Happy Pongal.
Thank you, same to you. என்ன நாளைக்கு எங்கேயும் போகலையா நீங்க?
எங்க போகலண்ணா பொங்கல் சிவன் கோயிலுக்கு போகணும், பிரதோஷம்.
ஆ, ஓ, நாளைக்கு பிரதோஷம் இல்லை?
ஆமா, அதனால நாளைக்கு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு சிவன் வழிபட்டுலாம்.
சரி.
எனக்கு வந்து கூட்டம்லாம்
ஏ, சேர்ல உட்கார மாட்டீங்களா? கீழே தான் உட்காருவீங்களா?
கீழே உட்காந்தாதான் நம்ம வீட்டுல உட்காந்து, வீட்டுல தானே இருக்கோம், எப்படி இருந்தா கம்ஃபர்டபுளா இருக்கணும்.
ஓ, சரி சரி சரி.
நான் வெளில வந்துட்டு டிராமா அது இதெல்லாம் எனக்கு கம்ஃபர்டபுள்.
ம் ம் ம்.
வீட்டுல நம்ம ஒரு பிடிச்ச மாதிரி வெளிலலாம் போனா அழகா மெயின்டைன் பண்ணிட்டு சேர்ல உட்காந்துக்கிட்டு சரி ஒரு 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 குயினா உட்காந்து
என்ன ட்ராமா? ஓ ஓ, ஓ, ஓ. பரவாயில்ல, ரொம்ப பணிவு ஜாஸ்தி உங்ககிட்ட, ரொம்ப பணிவா இருக்கு.
பண்ணிருந்தானா ஐயோ ரொம்ப நன்றி.
ஆ, ஏன் வைக்கப்படுறீங்க?
எனக்கே ஒரு வெக்க வெக்கமா வருது. இல்ல பண்ணுவேன்னு சொல்லிட்டீங்களா, அந்த அளவுக்குலாம் பண்ணிருங்க.
அப்படியா? இல்ல, எந்த எந்த ஊர் உங்களுதுமா?
எங்க ஊர் பாண்டிச்சேரினா.
பாண்டிச்சேரியா?
ம்.
மொட்டையா சொன்ன எப்படி பாண்டிச்சேரின்னு? பாண்டிச்சேரியில இங்கே இங்கே சொல்லணும் நீங்க.
பாண்டிச்சேரி ஆரோவில்னு ஒரு பிளேஸ் இருக்கு.
வெரி குட்மா. ரொம்ப மாதா இல்ல, அந்த மதர் இது இல்ல, பாண்டிச்சேரி மதர் இது.
ஆமா, மதர் பிளேஸ், ட்ரீமர்ஸ் பிளேசஸ் நாங்க இருக்கிற பிளேஸ்.
ஆமா. ம், ம், ம்.
வில்லேஜ் ஒரு ஆரோவில்ன்ற ஒரு கிராமத்துக்குள்ள ஓட்டக்கரைன்னு ஒரு
ஓ ஓ, ஓ, ஓ. அங்கெல்லாம் பொட்டெல்லாம் வைக்க மாட்டாங்களா? பொட்டெல்லாம் வைக்க மாட்டீங்களா நீங்கெல்லாம்?
எல்லாம் ஹோட்டல்ன்றது அப்படி கிடையாது, எல்லாமே இருக்கும்.
ம், ம். அங்க என்ன இருக்குமாங்க? ஏதோ ஒரு கண்ணாடி மாதிரி ஏதாவது வச்சுட்டாங்களா?
கண்ணாடிலாம் இல்லைன்னா அது ஒரு குளோபு.
ஆ, ஆ.
மதரோட ட்ரீம் பிளேஸ் அந்த இடம் வந்திருக்கு. அவங்களோட கனவுல கனவு இடம் தான் வந்துட்டு ஆரோவில்ன்றது.
ஓ, சரி சரி சரி. ம் ம்.
அவங்க கனவுல வந்துட்டு இந்த மாதிரி ஒரு உலக ஊர் இருக்கு.
இல்ல குறுக்குன்னா கனவுல வந்துச்சா?
கனவுல வந்த ட்ரீமர்ஸ் பிளேஸ் தான் வந்துட்டு ஆரோவில்ன்றது.
ஓ, சரி சரி.
அது வந்துட்டு அந்த இந்த உருண்டையா இருக்கிறது வந்துட்டு டைரக்டா சன் பட்டு உள்ள வந்துட்டு வெளிச்சமா இருக்கும்.
ம் ம் ம்
கீழே வந்து வாட்டர் இருக்கும்.
ம்
அந்த வாட்டர் வந்து உள்ள இன்சைடுக்குள்ள போயிட்டு ஏசி மாதிரி ஒரு கூல்னஸ் கொடுத்து காமா மெடிடேஷன் பண்றது.
ம் ம் ம்
அந்த சன் டைரக்டா படுறதால நம்ம பாடி வந்துட்டு ஒரு எனர்ஜி, ஒரு மெடிடேஷன் பண்றது.
ம். ஓ
அந்த இடத்துக்கு போனாலும் ஒரு குட் வைப் எனக்கு நடந்திருக்கு நிறைய விஷயம்.
ஓ, சரி சரி. ஓ, நிறைய ஃபாரினர்ஸ் இருப்பாங்களாங்க? ஓ, நீங்க எப்படி அங்க போய் ஜாயின் பண்ணீங்க?
எல்லாமே கண்ட்ரியும் அப்பா அம்மா பிறந்தது எல்லாமே எங்க ஊரு.
ஓ, அது உங்களுடைய இடம் இருக்கு அது உள்ள.
எங்க ஊரே அதுதான். தாத்தா பாட்டி எல்லாம் பரம்பரை அதெல்லாம் கவர் பண்ணி அவங்க ட்ரீமர்ஸ் பிளேஸ் ஆகிட்டாங்க.
அப்போ உங்க ஊரை தான் அது கவர் பண்ணி வாங்கியிருக்காங்க. பரவாயில்லம்மா, பெரிய கிஃப்ட் தான். ஆ, ஆ, ம்.
ஆமா, நாங்க இருந்தது ரொம்ப பட்டிக்காடு, ஒரு மர வசதி இல்லாத ஒரு ஊர்.
பார்த்தா பட்டிக்காடு மாதிரி தெரியலையே உங்களை.
இல்லன்னா அந்த மாதிரி ஆரோவில் வந்து எங்க சேஞ்ச் பண்ணிடுச்சு.
சரி சரி சரி.
நாங்க இப்போ அந்த ஆரோவிலே ஒண்ணு இல்லைன்னா
அப்போ கல்ச்சர்ல வந்து இது பிரெஞ்சு.
பிரெஞ்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வரும்.
ம் ம்.
ஆனா கவர்மெண்ட் தான், கவர்மெண்ட் தான்.
சரி சரி.
அந்த ஆரோவில் ஒண்ணு இல்லைன்னா நாங்க எங்க ஊர் வந்து நார்மலா ஒரு வில்லேஜ் இருக்கிற மாதிரி தான் ஒரு கிராமம்.
ம்.
எங்க ஊர்ல வந்து மரமே வளராம இருந்துச்சு.